வணக்கம், welcome to garden and health.
Kerala ஸ்டைலில் புளி இஞ்சி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதையே நம்ம வந்து இஞ்சி ஊறுகான்னு சொல்லுவோம். கல்யாண பந்தியில் அந்த இஞ்சி ஊறுகாய் கட்டாயம் இருக்கும். இஞ்சியோட மருத்துவ குணம்னு பார்த்தோம்னா ரத்த ஓட்டத்தை சீராக்கும், அதே மாதிரி நல்ல பசியை தூண்டும், செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது. நல்ல குளிர் காலத்துலலாம் இந்த இஞ்சியை தட்டி சாறு எடுத்தும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம இஞ்சி ஊறுகாய் ரெடி பண்ணி வச்சோம் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி இஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு நான் நம்ம டெரஸ் கார்டன்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பறித்து எடுத்துகிட்டு வந்த இஞ்சி வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்குது. இஞ்சி வந்து நல்லா தோல் சீவிட்டு தண்ணியில் 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த இஞ்சியை வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் பல்ஸில் போட்டும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த கேரட் துருவியில் அந்த மாதிரி பெரிய சைஸில் நம்ம துருவியும் எடுத்துக்கலாம். இந்த அளவுள்ள இஞ்சிக்கு வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து எடுத்துக்கலாம். இந்த புளி இஞ்சிக்கு வந்து நம்ம புது புளியை விட பழைய புளி எடுத்துக்கிட்டோம்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி வந்து கேரட் துருவியில் துருவி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து புளி இஞ்சி வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். புளி இஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் பிடிக்கலை அப்படின்னா அதுக்கு பதில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கணும். கடுகு வந்து நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம துருவி எடுத்து வச்சுருக்க அந்த இஞ்சியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இஞ்சி வந்து அதனோட தண்ணி சத்துலாம் போய் நல்ல கலர் மாறி வரணும். அது வரைக்கும் எண்ணெயில் வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சியோட தண்ணி சத்துலாம் போய் இஞ்சி நல்ல கலர் மாறி வர்றதுக்கு குறைஞ்சது 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் ஆகும். அது வரைக்கும் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை வதக்கி விட்டுக்கணும். கரண்டினால் அடிக்கடி நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அந்த மாதிரி கிளறி விடலை அப்படின்னா கடாயோட அடிப்பகுதியில் இஞ்சி வந்து நல்ல கலர் மாறி இருக்கும், மேல் பகுதியில் வந்து கலர் மாறாமல் இருக்கும். பாருங்கள், இஞ்சி வந்து நல்ல இந்த அளவுக்கு கலர் மாறி இருக்கணும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். இது கூட நான் வந்து 10 குண்டு மிளகாயை காம்பை மட்டும் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சம்பா மிளகாய் சேர்க்குறீங்க அப்படின்னா 2ஆக கிள்ளி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு 7 பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நல்ல காரமான பச்சை மிளகாய் பெரிய சைஸ் அப்படின்னா 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டால் போதும். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 30 செகண்ட்ஸ் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ அதுக்கப்புறம் இது கூட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் வறுத்த வெந்தய பொடி, 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். நீங்கள் கடமிளகாய் சேர்க்குறீங்கன்னா 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தாவே போதும். இப்போ பொடியெல்லாம் சேர்த்து ஒரு 30 செகண்ட்ஸ் எண்ணெயில் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கிட்டோம்னா அதனோட கலர் வந்து மாறி போயிடும். இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த புளிக்கரைசல் வந்து இதில் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலை நம்ம புளியோதரைக்கு கரைக்கிற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி ஊற்றிக்கணும். இப்போ இந்த புளி இஞ்சிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். இப்போ அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த கரைசல் வந்து நல்லா குறைஞ்சி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து இதை கொதிக்க விட்டுக்கணும்.
நடுவில் நடுவில் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கரண்டினால நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், நம்மளோட புளி இஞ்சி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம் வந்து இந்த புளி இஞ்சிக்கு தேவையான வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கணும். நான் 1/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இதில் வந்து 3/4 பாகத்தை முதல்ல சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் திருப்பியும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் கரண்டினால் நல்லா கிளறி விட்டுக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தேவையானதை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டால் கரெக்டாக இருக்குன்னு தோணுது. அதனால் அந்த மீதம் இருக்க வெல்லத்தையும் இப்போ இதில் வந்து நான் சேர்த்துக்கின்றேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோம்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். நம்ம ரெடி பண்ணுற புளி இஞ்சி வந்து நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. பாருங்கள், புளி இஞ்சி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா வெளியே இருந்தால் குறைஞ்சது 4 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா ஒரு மாதம் வரைக்கும் இதை வச்சுருந்து யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதத்துக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன் இந்த புளி இஞ்சி. கேரளா ஸ்பெஷல் இந்த புளி இஞ்சியை நீங்களும் இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.